ஒரு பொருள் நம்மக்கிட்ட இருக்கும்போது அதன் அருமை தெரியாது, விட்டு போனதுக்கப்புறம் தான் அந்த அருமை தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பழமொழியை நம்ம பல தடவை கேட்டிருக்கோம். இப்போது simbu அவர்கள் அப்படி ஒரு ஃபீலிங்கில் தான் இருக்கார். என்னென்னா, simbuவுக்காக பல தயாரிப்பாளர்கள் வரிசை கட்டி நிற்கும் போது எத்தனையோ இயக்குநர்கள் கதை சொல்லி ஓகே பண்ணியிருக்கும் போது பார்த்தீங்கன்னா அவர் மேலே ஒரு குற்றச்சாட்டு இருந்துச்சு. அது உண்மையும் கூட. என்னென்னா, ஷூட்டிங் வரமாட்டார், வந்தாலும் சரியாக ஒத்துழைக்க மாட்டார், அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள். அதெல்லாம் பழைய கதை, நாமளே நிறைய வீடியோவில் பேசிட்டோம். இப்போது simbu அவர்கள் முழு முயற்சியோட தன்னுடைய நடிப்பு திறமையை காட்டி தான் மேலும் மேலும் வெற்றி அடைந்து மிகப்பெரிய ஒரு ஹீரோ வரணும் அப்படின்னு ஒரு துடிப்போடு இருக்கார். ஆனால் பாருங்க, அவருடைய படம் ஷூட்டிங் போகிறதே எப்போ அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா simbuவோட அந்த கம்பேக் பிறகு, maanaduக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சில படங்கள் நடித்தார். வெந்து தணிந்தது காடு பத்து தலை ரிலீஸ் ஆயிடுச்சு. அந்த பத்து தலை ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக போகுது. ஆனாலும் அவருக்கு வந்து இப்போ வந்து ஷூட்டிங் இல்லை அப்படிங்கிறத உண்மை. ஏன்னா கமல் தயாரிப்பில் S T R forty eight படத்தை வந்து நம்ம கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்த டைரக்டர் desingh periyasamy பார்த்தீங்கன்னா அந்த படத்துக்கான ப்ரீ ப்ரொடக்ஷன் பண்ணிட்டு இருக்காரு. எந்த ஆள் பண்ணிட்டு இருக்காருன்னா ரொம்ப மாசமாக பண்ணிகிட்டே இருக்காரு. simbuவும் அப்போ கூப்பிடுவார், இப்போ கூப்பிடுவார், இப்போ ஷூட்டிங் அப்போ ஷூட்டிங்னு எதிர்பார்த்து ஃபாரின்லேயே இருக்காரு. முடியெல்லாம் வளர்த்துக்கிட்டு கிட்டத்தட்ட டபுள் ஆக்ட் எல்லாம் ரெடி ஆகுது. ஆனால் ப்ரீ ப்ரொடக்ஷன் மாதிரி இழுத்துட்டே இருக்குது. ஷூட்டிங் எப்போ அப்படின்னு இப்போ வரைக்கும் ஒரு கிளாரிட்டி இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதனால் ரொம்பவே நொந்து போன simbu அவர்கள் எத்தனை நாளைக்கு தான் சும்மா ஃபாரின்லேயே இருக்கிறது, நாம் வந்து இந்த படம் லேட் ஆச்சுன்னா உடனே நடுவில் வேறு சில படங்களும் நடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் வந்திருக்கு அவருக்கு. முதல் வேலையாக தமிழ் சினிமாவில் இப்போதைக்கு ரொம்ப நல்லா படங்கள் பண்ணிகிட்டு இருக்க ரெண்டு மூணு தயாரிப்பாளருக்கு அவரே ஃபோன் பண்ணி பேசியிருக்காரு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அதில் வந்து சத்யஜோதி ஃபிலிம்ஸ் தியாகராஜனுக்கு கால் பண்ணிக்கிறான். அடுத்தது பார்த்தீங்கன்னா அவரை வச்சு maanaadu அப்படிங்கிற ஒரு கம்பேக் கொடுக்க வச்ச ஒரு தயாரிப்பாளர் சுரேஷ் காமாட்சி, இவங்களுக்கும் கால் பண்ணி simbu அவர்கள் பேசியிருக்காராம். ஸோ simbuவே இப்படி இறங்கி வர்றதால நிச்சயமாக அவரை வச்சு படம் பண்ணலாம் அப்படிங்கும்போது simbu கேட்ட சம்பளம் தான் அவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துருக்குது. ஏன்னா அவருடைய பத்து தலை படம் பெருசாக போக கிடையாது. வெந்து தனது காடு ஹிட்டு தான், ஆனால் maanaadu அளவுக்கு பெரிய ஹிட்டு கிடையாது. ஸோ அப்படி பார்க்கும்போது simbu நடிச்சே கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகுது. இப்போ ஜென்ரேஷன் கேப் இருக்குது, நிறையா வெவ்வேறு ஹீரோக்கள் வந்துட்டாங்க. ஸோ simbu வந்து நடித்தார்னா சந்தோஷம்தான். ஆனால் இப்போதைக்கு தன்னுடைய மார்க்கெட் என்ன அப்படிங்கிறது புரியாமல் அவர் வந்து ரொம்ப அதிகமாக சம்பளம் கேட்குறாரு அப்படின்னு தான் சில தயாரிப்பாளர்கள் வந்து ஒரு விமர்சனமாக வைக்கிறாங்க. ஸோ இது குறித்து அடுத்தடுத்த அப்டேட் என்ன, அவருடைய சம்பளத்துக்கு தயாரிப்பாளர்கள் ஒத்துக்கிட்டாங்களா, இல்லை தயாரிப்பாளர்கள் சொல்கிற சம்பளத்தை simbu வாங்க போகிறாரா, இந்த S T R forty eight படத்துக்கு முன்னாடியே simbu அவர்கள் வேறு படத்தில் நடிக்க போகிறாரா இல்லையா அப்படிங்கிற பல தகவல்கள் இருக்குது. அது எல்லாமே அடுத்தடுத்த நாட்களில் வந்து நமக்கு கிளியராக தெரிய வரும்போது நிச்சயமாக அதை பற்றி நம்ம பேசுவோம்.